ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யாத்திராகமம் புஸ்தகத்திலே முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்திலே பதினாலாவது வசனம். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதா. பாருங்க, கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்லுமா. அப்ப ஆண்டவர் நமக்கு முன்னாடி போனா நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா இடையூறுகளும் அகன்று போகும். நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு உண்டாகும். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு இளைப்பாறுதலை தர விரும்புகிறார். இளைப்பாறுதல் என்கிற வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் ரெஸ்ட் என்று சொல்லுவோம். அதாவது ஒரு பெரிய வேலை முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நாம் என்ன தெரியுமா செய்வோம்? கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இளைப்பாறுவோம், கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ரெஸ்ட் எடுப்போம். சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து இரவு வரைக்கும் வேலை செய்து முடித்ததுக்கு அப்புறமா நம்ம போய் என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? இளைப்பாற வேண்டும் என்று சொல்லி விரும்பி படுத்து தூங்கி அடுத்த நாள் எழுந்திருப்போம். அப்பொழுதுதான் நம்முடைய உடம்பு என்ன இருக்கும் தெரியுங்களா? ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்முடைய எண்ணங்கள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எனக்கு அன்பான தேவஜனங்களே, இளைப்பாறுதல் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியமான ஒன்று, தேவையான ஒன்று. ஆனால் எப்பொழுது இளைப்பாறுவோம் தெரியுமா? ஒரு வேலையை செய்து முடிச்சதுக்கு அப்புறமா இளைப்பாறுவோம். வேதத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாருங்க இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார். ஒரு வனாந்தரமான இடத்துல வந்து இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் இளைப்பாறிக் கொண்டிருக்கிற பொழுது ஏராளமான ஜனங்கள் வந்து விட்டாங்களாம். அப்பொழுது ஆண்டவர் பார்த்தாரு, இந்த ஜனங்களை பார்த்து மனதுருகினாராம். ஏனென்று கேட்டால், இது ஏராளமான ஜனங்கள் பாருங்க, மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல இருக்கிறதை பார்த்து அவர்கள் மனதுருகி அவர்களை தம்மிடமாய் சேர்த்து கொண்டு அவர் நடுவிலேயே கர்த்தர் அற்புதங்களை செய்தாராம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, கர்த்தர் இளைப்படுகிறவர் அல்ல, சோர்ந்து போகிறவர் அல்ல. அதனால தான் வேதத்தில் வாசிக்கிற போது வேதம் இப்படி சொல்லுகிறது, அநாதி தேவனாய கர்த்தர் இளைப்படைவதும் இல்லை, சோர்ந்து போவதும் இல்லையா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அவர் எப்பொழுதுமே உங்களுக்காக செயல்படும்படியாய் நம்முடைய காரியங்களை நமக்காக நடப்பிக்கிறதற்காக ஆவலோடு இருக்கிறார், தீவிரித்து இருக்கிறார், வாஞ்சியோடு இருக்கிறார். பாருங்க, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கிற பொழுது இப்படி சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, இயேசு கிறிஸ்து வருத்தப்படுகிறவர்களை பார்த்து சொன்னார், பாரத்தோடு இருக்கிறவர்களை பார்த்து சொன்னார், நீங்கள் என்னிடத்திலே வாருங்கள் என்று சொன்னார். வந்தீங்கன்னா உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று சொன்னார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, வருத்தத்தோடு இருக்கிறீர்களா?
பாரத்தோடு இருக்கிறீர்களா? தூக்கி சுமக்க முடியாத அளவுக்கு பாரம் இருக்கிறது, நான் என்ன செய்வதென்று தெரியவில்லையே என்று சொல்லி திகைத்து போய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு கர்த்தரிடத்திலே வாருங்கள். அவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். அவர் உங்கள் வாழ்க்கைக்கு சமாதானத்தை தருவார். ஆண்டவர் தன்னை குறித்து சொன்னார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். அதனால நீங்க என்னிடத்திலே வாருங்கள் என்று சொல்லுகிறார். என் நுகத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் வருகிற பொழுது ஆண்டவருடைய நுகத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நுகம் என்பது பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். மாடு ஓட்டுகிறவர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? மாட்டினுடைய கழுத்தின் மீது ஒரு நுகத்தை வைப்பாங்க. அதில் என்ன பண்ணுவாங்க? கட்டி வைத்து விடுவார்கள். அப்பொழுது மாடு என்ன தெரியுமா செய்யும்? எந்த பக்கத்தில் நகராம அது சரியான பாதையிலே போகும். வலது பக்கமும் போகாது, இடது பக்கமும் போகாது. ஆனால் எந்த பாதையிலே போக வேண்டுமோ, நாம் எந்த பாதையில டைரக்ட் பண்றோமோ அந்த பாதையிலே போகும். அதே போல தான் கர்த்தர் இன்றைக்கு நம்ம இடத்துல சொல்லுகிறார். அவருடைய நுகம் நம்ம மீது வைக்கப்படுகிற பொழுது நாம தவறான பாதையிலே போக மாட்டோம். ஆண்டவர் விரும்பாத பாதையிலே போக மாட்டோம். ஆனால் எந்த பாதையில போவோம் தெரியுமா? ஜீவ பாதையிலே போவோம். கர்த்தர் நம்ம நடத்துகிற பாதைகள் அனைத்துமே வெகுவான அற்புதமான வழிகளாகத்தான் இருக்கும். அது நிறைவான ஆசீர்வாதமான வழிகளாகத்தான் இருக்கும். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், என்னுடைய நுகத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது உங்களுடைய ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று சொன்னார். அப்ப என்னுடைய ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் வேணும்னு சொன்னா நான் ஆண்டவருடைய நுகத்தை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதற்கு வேறு வழி கிடையாது. ஆண்டவருடைய நுகம் என் மீது வைக்கப்படுகிற பொழுது என்னுடைய ஆத்துமாவிலே ஒரு சமாதானம் ஏற்படும். என்னுடைய ஆத்துமாவிலே ஒரு இளைப்பாறுதல் ஏற்படும். என்ன இளைப்பாறுதல் தெரியுமா? ஆண்டவர் என்னுடைய வாழ்வை முழுவதுமாய் பொறுப்பெடுத்துக் கொண்டு விட்டார். இனி என்னை குறித்து கவலை இல்லை, என்னுடைய வாழ்வை குறித்து கவலை இல்லை, என்னுடைய பிரச்சனைகளை குறித்து கவலை இல்லை என்கிற ஒரு நிலைமைக்கு உங்களுடைய எண்ணங்கள் மாறும். இன்றைக்கும் கூட அவருடைய நுகங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த நுகம் மெதுவாயும் அவருடைய சுமை லகுவாயும் இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆம், அது கடினமானவைகள் அல்ல. கர்த்தர் உங்கள் மீது வைக்கக்கூடிய நுகமானது வெகு லகுவான நுகமாகத்தான் இருக்கும், வெகு சுலபமான காரியமாகத்தான் இருக்கும். அதை நீங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் மீது தம்முடைய நுகத்தை வைக்க விரும்புகிறார். உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுக்க விரும்புகிறார். அவர் எப்படி தாழ்மையும் மனசாந்தம் உடையவராக இருந்தாரோ அதுபோலவே உங்க வாழ்க்கையிலே நீங்கள் அவருடைய சுவாபத்தை தரித்தவர்களாய், அவருடைய இயல்பை தரித்தவர்களாய், அவருடைய பரிசுத்தத்தின் மீது தரித்தவர்களாய் வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அதனால தான் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், அவர் மனத்தாழ்மையாய் இருந்தது போல நீங்களும் மனத்தாழ்மையாய் இருங்கள். அவர் எப்படி சாந்த குணமுடையவராக இருந்தாரோ அதுபோலவே நீங்கள் உங்க சா வாழ்க்கையிலே சாந்த குணத்தை தரித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது உங்க வாழ்க்கையிலே உங்கள் ஆத்துமாக்களிலே இளைப்பாறுதல் கிடைக்கும். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற ரெண்டு காரியம். ஒன்று, அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லுகிற பொழுது இளைப்பாறுதல் கிடைக்கும். இரண்டாவது, அவருடைய நுகத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிற பொழுது உங்க வாழ்க்கையில இளைப்பாறுதல் கிடைக்கும். தேவன் தாமே உங்களுக்கு இப்படிப்பட்ட கிருபைகளை தருவாராக. நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் உம்மை சமூகத்தை தேடி வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய சமூகம் உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக கடந்து போகும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒரு இளைப்பாறுதலை தரும்படி நான் ஜெபிக்கிறேன். அதே போல உம்முடைய நுகத்தை அவர் மீது வைக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். உமக்குள் ஒரு நிறைவான சமாதானத்தை பெற்றவர்களாய் ஆத்துமாக்களிலே ஒரு இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் ஜெபம் பிதாவே, ஆமென். God bless you.